பிரதமர் மோடியின் தந்திர உரை என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் பதினோரு ஆண்டுகள் ஆன பிறகும் வார்த்தைகளில் வடை சுட்டுக் கொண்டுதான் இருக்கிறார் பிரதமர் மோடி. சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு அவருக்கு சாதனைகள் இல்லை. அதனால் அதனை அவரால் சொல்ல முடியவில்லை. வெறும் வாயை மென்று கொண்டிருக்கிறார் என விமர்சித்துள்ளது. எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடும் வகையில் செங்கோட்டையில் கொடியேற்றி வைத்துவிட்டு அவர் ஆற்றிய உரையானது எந்த சாதனைகளையும் சொல்வதாக அமையவில்லை. பத்து ஆண்டுகளாக சொல்லி வரும் தற்சார்பு, உள்நாட்டு உற்பத்தி ஆகியவற்றை தான் மீண்டும் மீண்டும் அளந்து விட்டிருக்கிறார். இதையே இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு சொல்லப் போகிறார் என தெரியவில்லை என்று முரசொலி நாளேடு சாடியுள்ளது. பாதுகாப்பு, எரிசக்தி, நவீன தொழில்நுட்பம், மருந்து தயாரிப்பு, உர தயாரிப்பு ஆகிய அனைத்து துறைகளிலும் உள்நாட்டு உற்பத்திக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். உலக அளவில் பொருளாதார சுயநலம் நிலவும் சூழலில் தற்சார்பை உறுதி செய்வது காலத்தின் கட்டாயமாகும். போர் விமானங்கள், இயந்திரங்கள் தொடங்கி சமூக ஊடகம் வரை இந்தியாவில் உருவாக்கப்பட வேண்டும். வளர்ந்த இந்தியாவுக்கு வலுவான அடித்தளம் தற்சார்பு. நாட்டின் சுயமரியாதைக்கும் இதுவே அடிப்படை. ஒரு நாடு எந்த அளவுக்கு பிற நாடுகளை சார்ந்துள்ளதோ அந்த அளவு அதன் சுதந்திரம் கேள்விக்குள்ளாகும் என்றெல்லாம் முழங்கியிருக்கிறார் பிரதமர் மோடி. இதைத்தான் பல ஆண்டுகளாக அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என முரசொலி நாளேடு விமர்சித்துள்ளது. மக்கள் மறந்திருப்பார்கள் என்று பிரதமர் மோடி நினைத்திருக்கலாம். அவர் முதன் முதலாக பிரதமரான இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்து அன்று செங்கோட்டையில் கொடியேற்றிவிட்டு பேசும்போது சொன்னது என்ன? Make in India. அதையேதான் இப்போது தற்சார்பு இந்தியா என்ற வார்த்தையை மாற்றியிருக்கிறார் பிரதமர். மேக் இன் இந்தியா திட்டம் பெரும் தோல்வியை அடைந்ததை தான் பார்க்கிறோம். முதல் ஆறு ஆண்டுகளில் இந்த திட்டம் எந்த நகர்வையும் தராமல் தோல்வியை அடைந்தது என்பதுதான் உண்மை. எல்லோரும் இந்தியாவுக்கு வந்து முதலீடு செய்யுங்கள் என்று உலக நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுத்தார் பிரதமர். பெரிய அளவில் முதலீடுகள் எதுவும் வரவில்லை. வந்தவர்களும் லாபம் சம்பாதித்து எடுத்து சென்று விட்டார்கள். இந்தியாவில் தயாரிப்போம் என்ற திட்டமானது இந்தியாவிலிருந்து எடுத்து செல்வோம் திட்டமாகிவிட்டது என்று பலராலும் கிண்டல் செய்யப்பட்டதுதான் மிச்சம். அனைத்து தொழில்களுக்கும் முன்னுரிமை தருவோம் என்றார். அதனாலேயே இது கவனம் பெறவில்லை என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. மேக் இன் இந்தியா திட்டத்தை தற்சார்பு இந்தியா என்று வேறு பெயர் வைக்க முயற்சித்தார் பிரதமர். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கொடியேற்றி பேசிய பிரதமர் மோடி, தற்சார்பு இந்தியா என்பது நூற்று முப்பது கோடி இந்தியர்களின் மந்திர சொல்லாக மாறியுள்ளது என கூறினார். தற்சார்பு இந்தியாதான் முக்கியம் என்று இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சொன்னார் பிரதமர் மோடி. அவர்கள் அவர்களுக்கு மட்டும் புரியும் வகையில் ஆத்ம நிர்பார் பாரத் என்று சொல்லிக் கொண்டார்கள். இப்படி சொல்லிவிட்டால் யாருக்கும் அதனை விளக்க தேவையில்லை.
செய்தோமா இல்லையா என்று நிரூபிக்கவும் தேவையில்லை என முரசொலி நாளேடு கூறியுள்ளது. லோக்கல் ஃபார் லோக்கல் என்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சொன்னார் பிரதமர் மோடி. உள்நாட்டில் உற்பத்தி செய்து வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்வது ஒன்றையே தனது நோக்கமாக சொல்லி வந்தார் பிரதமர். பாஜக அமைச்சரவையில் இருக்கும் அத்தனை அமைச்சர்களும் தற்சார்பு இந்தியாவின் பி ஆர் ஓக்கள் போல பேசி வந்தார்கள். மேக் இன் இந்தியா திட்டத்தில் இருபத்தைந்து தொழில்களை சொன்னார்கள். இப்போது தற்சார்பு இந்தியா திட்டத்தில் ஐந்து திட்டங்களுக்குள் சுருக்கிக் கொண்டார்கள். மருந்து, மின்னணு, உணவு, வாகனம் ஆகியவற்றில் தற்சார்பு இருந்தால் போதும் என்று தங்களை தாங்களே மனதை திடப்படுத்திக் கொண்டார்கள். இதுதான் வளர்ச்சியா என முரசொலி நாளேடு வினவியுள்ளது. பொருளாதார நோக்கத்துக்காக பாஜக இதனை சொல்வதாக தெரியவில்லை. ஆர் எஸ் எஸ் பிதாமகர்கள் தேசியவாதம் என்ற சொல்லை அடிக்கடி சொல்வார்கள். அத்தகைய தேசியவாத கொள்கையை பொருளாதாரத்தில் பயன்படுத்த துடிக்கிறார்கள் போலும். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பிரதமர் மோடி இதனை அறிவிப்பதற்கு முன்னால் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் இந்த கருத்தை சொன்னார். நாம் அனைத்திலும் தன்னிறைவு பெற வேண்டும், எந்த நாட்டையும் நம்பி இருக்கக்கூடாது என்று சொன்னார். அதன் பிறகு மோடியும் இதனை சொல்லத் தொடங்கினார் என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவால் வர்த்தக ரீதியிலும் நெருக்கடிக்குள்ளாகி இருக்கும் பிரதமர் மோடி தனது முகத்தை காப்பாற்றிக் கொள்ள தற்சார்பு வார்த்தையை சொல்கிறார். அதன் மூலமாக சமாளிக்க நினைக்கிறார். அமெரிக்காவுக்கான உண்மையான பதில் இது அல்ல. தாராளமயமாக்கல் தான் சிறந்த வழி என்று சொன்னவர்கள் இப்போது தற்சார்புதான் சிறந்த வழி என்கிறார்கள். மொத்தத்தில் இவர்களுக்கு பொருளாதாரம் தெரியவில்லை என்றே தெரிகிறது. தங்களது அரசியல் பலவீனத்தை பொருளாதாரத்தின் மீது போட்டு மறைக்க பார்க்கிறார்கள். அதுதான் தெரிகிறது. பிரதமர் மோடியின் ஒவ்வொரு சுதந்திர நாள் உரையும் தந்திர உரையாக இருப்பதற்கு இதுதான் காரணம் என கூறி கட்டுரையை முரசொலி நாளேடு நிறைவு செய்துள்ளது.